ஓம் சாந்தி. இப்பொழுது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கை சாதாரண வாழ்க்கை அல்ல. இதிகாசங்களில் படித்திருக்கலாம், கேட்டிருக்கலாம் கதைகளில். ஆனால் வாழ்ந்து பார்க்கக்கூடிய அனுபவம் இந்த சங்கம யுகத்தில் தான் நடக்கின்றது. ஆகவே ஒவ்வொரு துளி ரசத்தையும் நாம் அனுபவித்து உணர்ந்து விட்டால் மறக்க முடியாத நிலையாகிவிடும். மேலும் மற்றவருக்கும் எடுத்துக்காட்டாக அமையும். இதில் குப்தமாக நினைவு செய்வதுதான் அந்த ஒரு தந்தையோடு சர்வ சம்பந்தங்களின் ரசனையையும் உறவையும் ஏற்படுத்திக் கொள்வது தவம், தவ வாழ்க்கை. சொல்லும் போதே இனிக்கிறது, இன்னும் கேட்கும் போதும் இனிக்கும், செய்யும் போது அதைவிட பேரானந்தம் அதிகரிக்கும். செய்து பார்க்க வேண்டும் அல்லவா? அப்பதானே அனுபவம் ஏற்படும். இந்த தபஸ்யா வாழ்க்கை 5000 வருஷத்துக்கு ஒரு முறை தந்தையே நேரடியாக வந்து நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். எப்பேற்பட்ட பாக்கியசாலி என்பதை உணர்ந்தாலே நமக்கு யாருடைய அறிவுரையும் தேவைப்படாது, பயமும் வராது, தேக உணர்வு, வயது அதெல்லாம் கவனத்தில் கொண்டு வராது. எந்த அளவுக்கு நாம் சிறிய வயதிலேயே ஞானம் கிடைக்கிறதோ இந்த உடல், உடலில் உள்ள கர்மேந்திரியங்கள் அனைத்தும் நமக்கு மிகப்பெரிய அளவில் யோகத்தில் அமர உதவி புரியும். ஆகவே இந்த தபஸ்வி வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்காக தினமும் தந்தை ஒரு ஹோம்ஒர்க் கொடுக்கின்றார். ஒரு பாயிண்ட் என்னவென்று பார்ப்போம். இன்று என்னவென்று கொடுக்கின்றார் என்றால், எவ்வாறு இந்த தேகம் தெளிவாக தென்படுகிறதோ அதே போன்று தனது ஆத்மஸ்வரூபம் தெளிவாக தென்பட வேண்டும். அதாவது அனுபவத்தில் வர வேண்டும். நெற்றி, அதாவது புத்தியின் நினைவு அல்லது திருஷ்டி மூலம் ஆத்மஸ்வரூபம் தவிர வேறு எதுவும் தென்படக்கூடாது அல்லது நினைவிற்கு வரக்கூடாது. இவ்வாறு நிரந்தரமான தபஸ்வி ஆகுங்கள். அப்பொழுதுதான் ஒவ்வொரு ஆத்மாவின் மீதும் நன்மைக்காக சுப சங்கல்பம் உருவாகும். இந்த ஆத்ம அபிமானி நிலை இல்ல ஆத்ம பயிற்சி, தன்னையும் ஆத்மா என்று உணர்ந்து பார்க்க வேண்டும். ஒரு ஒரு நிமிடம் செய்தால் கூட போதும். அந்த ஒரு நிமிடம் மனம் புத்தி தான் இங்க யூஸ் ஆகணும். மனம் நினைப்பது, புத்தி அந்த காட்சியை பார்ப்பது. அகத்தினுள்ளே மனம், நான் ஒரு ஆத்மா, இரு புருவ மத்தியில் அமர்ந்திருக்கின்றேன், என்று உணர்ந்து உள்முகமாக பார்க்கப்படும். அதுவே ஆத்ம தரிசனம், சுய தரிசனம் என்று சொல்லலாம். ஆத்ம ஜோதி ஏற்றுகிறேன். இந்த ஞானம் என்ற நெய் விட்டுதானே ஆத்ம ஜோதியை ஏற்றுகின்றோம். அந்த ஜோதியின் வெளிச்சத்தில் தான் உள்ளே மறைந்திருக்கும் அக இருள் தானாகவே நீங்கி மெஞ்ஞான ஒளி பிறக்கின்றது. மேலும் விகாரங்கள் எல்லாம், அந்த பஞ்ச பூதங்கள் எல்லாம் திருடர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நம்முடைய சுகத்தை அபகரித்தவர்கள் எல்லாம் அவர்கள் எல்லாம் வெளியேறி விடுவார்கள். கொஞ்சம் சிந்தனை பண்ணி பண்ணி என்ன பண்ணிடுவோம், நமக்கு துக்கத்தை கொடுத்தவர்களை எல்லாம் வெளியேற்றி விடுவோம். அதனுடைய தொந்தரவுகளிலிருந்தும் நமக்கு முக்தி கிடைத்துவிடும். ஆகவே ஜீவன் முக்தி வாழ்க்கையின் அனுபவத்தை பெற வேண்டும் என்றால் நமக்கு வாழ்க்கையிலே ஞானம், யோகம் என்ற இரு ரக்கைகள் கட்டாயம் தேவையானது. ஆகவே இதனை பயிற்சியில் கொண்டு வருவோம், அனுபவம் செய்து பார்ப்போம், அனுபவி மூர்த்தியாக மாறுவோம். ஓம் சாந்தி.